பிகுரு சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல் நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு DEVAPRIYA அவர்கள். நான் வணக்கம்.
வணக்கம்.
தமிழகத்துல எந்த ஒரு தொலைக்காட்சியிலையும் நம்ம இந்த செய்திகளை பார்க்கல. பட் ஆங்கில தொலைக்காட்சிகள்லயும் ஆங்கில பேப்பர்லயும் வந்திருக்கு. பொன்முடியோட மகன் கௌதம் அவர்களோட இதுல வந்து 300 கோடி வந்து IT department வந்து அட்டாச் பண்ணியிருக்கதா, இது உண்மைதானா? எந்த வழக்குல பண்ணிருக்காங்க? ஐடி பண்றப்ப இடி ஏதாத்துக்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இல்ல, பொன்முடி ஏற்கனவே இடியில இருக்காரு. அவருடைய பல வழக்குகள் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் பொன்முடி அவர்கள் தற்போது ஜாமீன்ல தான் இருக்கார். 3 வருடம் அவர் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் என்று நிரூபிக்கப்பட்டு தண்டனை பெற்று அது தண்டனையை நிறுத்தி வச்சிருக்காங்க. இதுவே என்னை பொறுத்தவரை சட்டத்திற்கு புறம்பானது. பட் உச்ச நீதிமன்றம் is the highest authority. என்னன்னா, உச்ச நீதிமன்றம் 2 நாள் முன்னாடி தான் ஒரு தீர்ப்பை 5 நீதிபதிகள் கொடுத்தாங்க. 3 மாசத்துக்குள்ள ஜனாதிபதியோ கவர்னரோ எடுக்கணும்னாங்க. அப்ப நீங்க கொடுக்கிற ஸ்டே 3 மாசத்துக்கு மேல எங்க இருக்கணும்? நீங்க பொன்முடி அவர்கள் தினந்தோறும் இந்த வழக்கை நடத்தி நான் தவறு செய்யவில்லை என்று வெளிவருவதற்கு 3 மாசம் டைம் அப்படின்னு செய்யாம ஸ்டே கொடுத்து இப்ப 1 வருஷம் ஆயிடுச்சு. அதன் பிறகு பொன்முடி அசிங்கமாக பேசி கட்சி பதவியிலிருந்து நீக்கி, அப்புறமாக சென்னை உயர் நீதிமன்றம் அவர் பேசியதற்கு நீங்கள் எஃப்ஐஆர் போடலன்னா நாங்க சிபிஐ கூப்பிடுவோம் அப்படின்னு முதலில் ஒரு நீதிபதியும் பிறகு வேல்முருகன் என்ற நீதிபதியும் கொடுக்க, திருப்பி பெஞ்ச் மாற 3வது நீதிமன்ற கீழே திமுகக்கு ஆதரவு கொடுப்பவரான்னு நமக்கு தெரியல. இது சொல்வது என்னை பொறுத்த வரைக்கும் தவறு, என்னை பொறுத்த வரைக்கும். ஆனால் தமிழக அரசும் போலீஸும் அதை அவர் பேர்ல எஃப்ஐஆர் போடக்கூடாது என்பதில் தெளிவாக இருக்கிறாங்க. நேற்றைய தினம் தேசிய குற்றப்பிரிவு கொடுத்திருக்கிற அறிக்கைப்படி தமிழ்நாட்டுல பாலியல் கொடுமைகளில் 100க்கு 97% வழக்குகளில் 90 நாள்ல சார்ஜ் ஷீட் போடப்படுவது இல்லை. அப்போ 90 நாள்ல சார்ஜ் ஷீட் போடலன்னாலே அவர்களுக்கு தண்டனை வாங்கி தருவது மிக மிக கடினம். சோ இப்படிதான் தமிழ்நாடு போலீஸ் இருக்கு. சோ நீங்க கேட்ட வழக்குக்கு வந்தால் 2096 2001 காலகட்டத்தில் செம்மண் குவாரியை திரு கௌதம சிகாமணியுடைய மாமனார் மற்றும் மச்சினர் பேர்ல கொடுத்து 300 கோடிக்கும் மேல சொத்துக்கள் வாங்கி இருக்கிறார்கள். இவங்க துபாயில ஒரு கம்பெனியில 40 லட்சம் ரூபாய்க்கு இன்வெஸ்ட் பண்ணிட்டு அதை சமீபத்துல 250 கோடிக்கு வித்தாங்க. இதையெல்லாம் அண்ணாமலையும் எடுத்துக்காட்டி இருந்தார். இப்பொழுது திரு கௌதம சிகாமணி தங்கத்தை துபாயில வாங்கிட்டு அதை ஹவாலால வித்துட்டு இங்கே கொண்டு வந்திருக்கிறார் என்பது போன்ற எல்லா விவரங்களையும் பார்த்து 300 கோடிக்கு மேலன்னு அட்டாச் பண்ணியிருக்கார். இடி இதற்குள் நிச்சயமாக வரும். இடி சில சிக்கல்களால், அதாவது கையெழுத்து போடுறப்போ பேனா கருப்பு இங்கில போட்டாங்களா பச்சை இங்கில போட்டாங்களா, இதனால இந்த வழக்கை தொடரக்கூடாது அப்படின்னு சில சில சட்ட பிரிவுகளால் ஒரு முறை ஹியரிங்க்கு 25 லட்சம் ரூபா வாங்குற வக்கீல்களை வச்சு இவர்கள் தள்ளி போட்டிருக்கிறார்கள். அதாவது சார், போலியான வாக்காளர்கள் அல்லது லஞ்சம் வாங்குவது, இந்த மாதிரி வருமானத்துக்கு அதிகமான சொத்து சேர்ப்பது என்பது கரையான் மாதிரி, வீட்டுடைய அஸ்திவாரத்திற்குள் கரையான் போவது. இவர்கள் சட்டத்தின் ஓட்டையால் தப்புவது மிக கடினம். மணல் கடத்தல்ல 4780 கோடிக்கு மணல் எடுக்கப்பட்டுள்ளது, ஆனால் 38 கோடி தான் எடுத்ததாக காட்டப்பட்டுள்ளதுன்னு சொல்லி ஒரு வருஷத்துக்கு முன்னாடி டிஜிபிக்கு இடி லெட்டர் எழுதி நீங்க எஃப்ஐஆர் போடுங்கன்னா போடல. அதே மாதிரி திரு இது இவர் நேரு பேர்ல அவர் 2540 பேர்ல ஒரு 150 பேருக்கு 25ல இருந்து 35 லட்சம் ரூபாய் வாங்கிட்டு தான் வேலை கொடுத்திருக்கார் என்பதற்கு ஆதாரங்களோடு கொடுக்கப்பட்டது. அந்த ஆதாரங்களை தமிழகத்தின் முதல் குடும்பத்தின் உதயநிதியுடைய ஒப்புதலுடன் அவருடைய ரசிகர் மன்ற தலைவர் தான் வெளியிட்டார் அப்படின்னு அந்த லெட்டர் வெளியில வந்துச்சு. சோ இப்ப இடி கண்டுபிடிச்சா அதுக்கு எஃப்ஐஆர் போட மாட்டேன்னு சொன்னீங்கன்னா என்ன பிரச்சனை? இதையெல்லாம் இந்த வாரத்தில் வரக்கூடும். நேற்றைய தினம்தான் ஒரு
இல்ல, ஆனா தொடர்ந்து நீங்க சொல்ற மாதிரியே இப்ப நேரு அவர்கள் மாட்டினாரு ஜாப் ஸ்கேம்ல, பொன்முடி அவர்கள் மேல ஆல்ரெடி வழக்கு இருக்கு, ஐ பெரியசாமி அவர்கள் மேல இருக்கு, இப்ப வந்து பொன்முடி பையன் தொடர்ந்து இடிலயோ ஐடிலயோ ஏதோ ஒரு வழக்குல வந்து திமுக நிர்வாகிகள் வந்து சிக்கிட்டே இருக்காங்க. இது வந்து ஒரு பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விடுமா தேர்தல் நேரத்துல அவங்களுக்கு?
மிக நிச்சயமாக வரும். அதாவது நேற்றைய தினம் புதிய சீஃப் ஜஸ்டிஸாக திரு சூரியகாந்த் அவர்கள் பதவியேற்றிருக்கிறார். அவருடைய முந்தைய தீர்ப்புகளை பார்த்தீங்கன்னா அவர் லஞ்சம் ஊழல் என்பது கரையான் வீட்டின் அஸ்திவாரத்தில் கரையான் போல என்று பார்ப்பவர். அதனால அவர் நிச்சயமாக இதை டாலரேட் பண்ண மாட்டார். முந்தைய தலைமை நீதிபதி சில விஷயங்களில் கொஞ்சம் லீனியண்டா இருப்பார், அதனால இவர்கள் தப்பித்தார்கள். இன்னொன்னு, இது வேலை வாய்ப்பில், அதாவது வேலைக்கு லஞ்சம் வாங்கிட்டு கொடுக்கறதுன்னு சொன்னால் அப்ப இது 2 லட்சம் பேர் எழுதினதுல 2500 பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. அப்ப 1,75,000 தமிழ் மாணவர்கள் படிச்சு எனக்கு வேலை கிடைக்கும்னு உழைச்சா அவர்களை லஞ்சம் வாங்கிட்டு தடுத்திருக்காங்கன்னு தெரியுது. இது மாதிரி மேற்கு வங்காளத்தில் செய்த பொழுது ஆசிரியராக சேர்ந்த 26,000 பேரையும் உச்ச நீதிமன்றம் டிஸ்மிஸ் செய்திருக்கிறது. எனவே அப்படி பணம் பெற்றவர்களுடைய வேலைகளும் போகலாம். அதே மாதிரி 548 நாள் செந்தில் பாலாஜி உள்ள இருந்தார். அவருக்கு ஜாமீன் கேட்டப்ப ஹைகோர்ட் என்ன சொல்லிச்சு, உங்க வழக்க 3 மாசத்துல டே டு டே நடத்தி முடிச்சுக்கோங்க, ஏன் பெயிலுக்கு வரீங்கன்னாங்க. பட் அவர் வெளியில வந்து கூட இப்ப எத்தனை மாதங்கள் ஆகிவிட்டன. பொன்முடி ஜாமீன் வாங்கி மந்திரியாகி வெளியில வந்து எத்தனை நாள் ஆயிடுச்சு. எனவே ஜாமீன் எந்த ஒரு ஸ்டே கொடுத்தாலும் 3 மாதத்துக்குள்ள தான் அந்த ஸ்டே அந்த வழக்க முடிக்கணும். ஏன்னா ராகுல் காந்தி 8 மாசம் தான் இருக்கு, என்ன தகுதி நீக்கம் பண்ணீங்கன்னா வயநாடுக்கு எம்பி இல்லாம போயிடும்னு சொல்லி ஸ்டே வாங்கி இப்ப 2 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. சரி, நிரூபிக்கப்பட்ட குற்றவாளி என சொல்லப்பட்ட, உயர் நீதிமன்றத்தால் தீர்ப்பு கொடுக்கப்பட்ட ராகுல் காந்தி, பொன்முடி போன்றவர்கள் ஸ்டேல இருக்கிறதுங்கிறது இது சட்டத்தின் ஓட்டையின் உச்சக்கட்ட விளிம்பில் இருக்கிறார்கள். எனவே மத்திய அரசு மிக வேகமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ஏன்னா இந்த ஆட்சி கட்ட பஞ்சாயத்து காட்டாட்சி நடக்கிறது என்பதை நான் சொல்லலைங்க.
இல்ல, ஆனா இது வந்து உடனே எதிர்கட்சிகள் பண்ற எதிர்கட்சியில வந்து முடக்குறாங்க, இது பழிவாங்கும் நடவடிக்கை இடியை வச்சு, இடிங்கிறது ஒன் ஆஃப் the பிஜேபியோட விங்கு அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சிகள் இதை வச்சு ஒரு ப்ரொபகண்டா பண்றாங்க.
சத்தியம்
இது அவங்களுக்கு ஒரு சிம்பதியை கொண்டு வராதா?
ஐயா, உச்ச நீதிமன்றத்துல இவங்க சார்பா போற வழக்கறிஞர்கள் எல்லாருக்கும் 25 லட்சம் ரூபாய் ஒரு நாளைக்கு கொடுக்கறாங்க, கொடுத்து போறாங்க. அவங்க யாருமே இவங்க தப்பு பண்ணல வெளியில விடுங்கன்னு சொல்லல, கையெழுத்து போடுறதுக்கு பர்மிஷன் வாங்கல. இவ இப்ப மாசுவை எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்னைக்கு சபாநாயகர் எம்எல்ஏவா இருந்தப்ப வழக்கு போட்டப்ப இவர் கையெழுத்து போட்டிருக்காரு சபாநாயகர். ஆனா இப்ப கவர்னர்கிட்ட வாங்கணும். இப்ப கவர்னர்கிட்ட வாங்கணும்னா நீங்க தான் அப்பீல் பண்ணிருக்கணும். இப்ப நேத்தைக்கு ஒரு வழக்கு கனரா பேங்க்ல 6 கோடி ஒரு நிறுவனம் ஏமாத்தி இருக்கு. ஆனால் சிபிஐக்கு பர்மிஷன், சிபிஐக்கு நீங்க எடுத்துக்கங்கன்னு சொன்னா சிபிஐ தமிழ்நாடு அரசுக்கு லெட்டர் எழுதியிருக்கு. அவங்க ஒரு வருஷமா பர்மிஷன் கொடுக்கல. நேத்திக்கு ஹைகோர்ட் சொல்லிட்டாங்க நீங்க ப்ரொசீட் பண்ணுங்கன்னு. எந்த ஒரு வழக்கையுமே போடுவதற்கு இந்த ஆட்சி செய்யவில்லை. சார் ஆதாரம் இருக்கா இல்லையா சார்? ஒண்ணும் இல்ல, எதிர்கட்சி சொல்லுதுன்றீங்க. நான் நீங்களும் ட்ரெயின்ல போறோம் சார், டிக்கெட் செக்கர் வந்து பாக்குறாரு, காட்டுறோம். திடீர்னு ஸ்குவாடு வருது, காட்டுறோம். நமக்கெல்லாம் பிரச்சனை இல்லை. டிக்கெட் வாங்காம ஃப்ராடு பண்ணவன் தான் பயப்படணும். சோ நீங்க வழியில மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் கிடையாது. சோ நீங்க டே டு டே இந்த கேஸை நடத்தி தப்பிச்சு வாங்கல சார். ராகுல் காந்தி 2023 செப்டம்பர்ல 8 மாசம் இருக்கு, அதனால மோடிகள் என்ற பெயர் வைத்தவங்களே திருடன்னு மோடி என்ற கீழ்ஜாதி மக்களை அவமதித்தார் என வாங்கின தீர்ப்புக்கு ஸ்டே வாங்கினாரு. அது 2023 செப்டம்பர்ல இருந்து இப்ப 2 வருஷம் ஆயிடுச்சு. 3 அதாவது எம்பி எம்எல்ஏக்கள் வழக்குகளை விசாரிக்கிறதுக்குன்னு ஸ்பெஷல் கோர்ட் போட்டு 3ல இருந்து 6 மாசத்துல முடிக்கணும். ஆனா 2 வருஷமா இதை நடத்தல. பொன்முடி வெளியில வந்து எத்தனை நாள் ஆச்சு? செந்தில் பாலாஜி வழக்கு என்னாச்சு? செந்தில் பாலாஜி வழக்குல என்ன சொன்னாங்க? நீங்க 2500 அரசு சாட்சி எதிர் சாட்சி 900 பேர் சேர்த்தீங்கன்னா இப்படி கேஸ நடத்தணும்னா 1500 வருஷம் ஆகும். சோ வழக்குகளை உடைக்கிறதுக்காக எல்லா வேலையும் செய்யறாங்க. மத்திய அரசு மிக தெளிவாக போய் கொண்டிருக்கிறது அப்படிங்கிறது அந்த மணல் கடத்தல் வழக்கிலையும் இதுலயும் வருது. இதோட இன்னொரு விஷயத்தையும் சொல்லி நான் முடிக்கிறேன். ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கு இந்த மணல் கடத்தல், அதுவும் செம்மண் கடத்தல், எப்படி செம்மண் குவாரிகள் மலை மீது ரோடு போட்டு பாலம் கட்டி கடத்தி இருக்கார்கள் போட்டோவோட ஜட்மெண்ட் 67 பக்கத்தை ஜட்மெண்ட்ல 40 போட்டோவோட சென்னை உயர்நீதிமன்றத்துல தீர்ப்பு வாங்கினவர் என்னுடைய நண்பர் ஆக்டிவிஸ்ட் முரளிதரன். அவரை முந்தா நேத்திக்கு கைது பண்ணியிருக்காங்க. அடுத்த 2-3 நாட்களில் வரலாம். ஏதோ அவருடைய இது பேச்சுக்களில் பெண்களை இழிவு செய்தார்கள். அதாவது நாய்கள் இது தெருவில் ஓடக்கூடாது, தெருநாய்கள் கடித்து பலர் இறந்து விட்டார்கள் என்ற வழக்கில் அவர் பேசிய வார்த்தைகளுக்காக கைது செய்யப்பட்டுள்ளார். சார், மணல் கடத்த அதே முரளிதரன் தான் வனங்களை அழித்து மருதமலையில 140 அடிக்கு சிலை வைக்கக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கியவர். எனவே ஆக்டிவிஸ்டுகளை கைது செய்வது திராவிட அரசு பயங்கரவாதம். இதை எதிர்த்து எதிர்கட்சி பேசாது. எனவே லஞ்சம் ஊழல் வழக்குகளை தினம்தோறும் நடத்தி நீங்க இப்ப இன்னைக்கு நம்ம இருக்கிறது நவம்பர் எண்டு, டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி இருக்க இன்னைக்கு 13 அமைச்சர்கள் பேர்ல வருமானத்துக்கு அதிகமான சொத்து வழக்குகள் இருக்கிறது. இதெல்லாம் முடிக்கிறதுக்கு 13 ஓய்வு பெற்ற நீதிபதிகளை போடுங்க. ஆனா பொன்முடி வழக்காக இருக்கட்டும், KKSSR ஆக இருக்கட்டும், தங்கம் தென்னரசுலாம் என்ன பண்ணாங்க, ஒரு குறிப்பிட்ட நீதிபதியை தேர்ந்தெடுத்து, அதுவும் பொன்முடி கேஸ்ல விழுப்புரத்துல இருந்து வேலூருக்கு வழக்க மாத்தி தீர்ப்பு கொடுக்குறாங்க. இவங்க 3 பேருடைய தீர்ப்பும் ஒரே மாதிரி காப்பி பேஸ்ட்ல இருந்தது. இதை படித்த உன்னால் என்னால் உறங்க முடியவில்லை என்று சென்னை உயர்நீதிமன்றம் அந்த வழக்குல சுயமோட்டோவா எடுத்தது. இதை எதிர்த்து அப்பீலுக்கு போனப்ப அன்றைய சீஃப் ஜஸ்டிஸ் சந்திரசூட் என்ன சொன்னார், ஆனந்த் வெங்கடேஷ் போன்ற வழக்கறிஞர்கள் இருப்பதால் தான் நீதி பரிபாலனம் நடக்கிறது, கடவுள் கொடுத்த கொடைன்னாங்க. எனவே இந்த வழக்குகளை 3 மாசத்துல முடிக்கணும். 13 அமைச்சர்கள் குறைந்தபட்சம் இருக்காங்க சார். நேத்தைக்கு இது அம்பத்தூர் எஸ்டேட்ல பஸ் ஸ்டாண்டை திறந்து வச்சிருக்கார் உதயநிதி சார். பஸ்ஸே ரோட்ல ஓடல சார். எதுக்கு சார் பஸ் ஸ்டாண்டை இருக்கிற பஸ் ஸ்டாண்டை உடைச்சு உடைச்சு கட்டிட்டு இருக்கீங்க? ஏன்னா கடன் கிடைக்குது பில்டிங் கட்டுறதுக்கு. ஆனா பஸ் ஓடுறதுக்கு தான் பஸ் ஸ்டாண்டு. பஸ்ஸே வரலன்னா அங்க நான் எதுக்கு சார் நிக்கணும்? பஸ் ஸ்டாண்ட்ல அதிகபட்சம், அதுவும் டவுன் பஸ் ஸ்டாண்ட்ல 5ல இருந்து 1/4 மணி நேரம் அதிக நஷ்டம். ஏன்னா நான் வந்து என்னுடைய டிரான்ஸ்போர்ட்டுக்கு 60% டவுன் பஸ் நம்புறவன். பஸ் ஸ்டாப்ல அதிகபட்சம் 10 நிமிஷம் நிக்க போறோம். அதுக்கு எதுக்கு சார் இப்போ வடபழனி, திருவான்மியூர், இது அதுக்கு டி நகர், இது அம்பத்தூர் எஸ்டேட், திருவிக நகர், இது ஒரு ஒரு பஸ் ஸ்டாண்டையும் இடிச்சு இன்னைக்கு பல நூறு கோடிகள். ஏன்னா இதுல எல்லாம் 30-40% கமிஷன் வருதுங்கிறதுனால. சோ பஸ்ஸை ஓட்ட மாட்டேன்றீங்க. பஸ் ஏன் சார் இல்லைன்னு கேட்டா கண்டக்டர் என்ன சொல்றாரு, சார் டெப்போல 10 வண்டி இருந்தா 3 வண்டி தான் சார் எடுக்கிறோம், 7 வண்டி அங்கேயே இருக்குன்றாங்க. பஸ்ஸை ஓட்டுங்க சார், அதை விட்டுட்டு மக்கள் பணத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க. இதுதான் நடக்கிறது. நீங்க ஊழல் செய்தால் கண்டிப்பாக உப்பை தின்னால் தண்ணி குடிக்கணும். எனவே அனைத்து வழக்குகளையும் 3 மாசத்துல டே டு டே நடத்தி முடிக்கணும். இதற்கு ஸ்பெஷல் கோர்ட் வேணும்னு இடி உச்ச நீதிமன்றத்துல போய் வாங்கி பண்ணணும். அதனால அதுதான் விரைவில் நடக்கணும். அத்தனை பேரும் அடுத்த 3 மாதத்துல அந்த 13 பேரும் சிக்குவாங்க. 13ன்னு நான் கணக்கு போட்டோம். அன்றைய தினம் ஒரு சேனல்ல வேறொரு நண்பர் இருந்தப்போ 18 பேர் பேர்ல வழக்குகள் இருக்கு அமைச்சர்கள் அப்படின்னாங்க. எனவே இது எல்லாமே வேகமாக முடியணும். இன்னொன்னு, திமுக நடத்துவது கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு நிறைய, அதனாலதான் அவர்கள் பின்னடைகிறார்கள் என்று திமுக உடன்பிறப்புகளில் அண்டாவா சொம்பா என்று போட்டி போடும் சத்தியம் டிவி நடத்தின கருத்து கணிப்பிலேயே சொல்லப்பட்டது. இந்த ஆட்சிக்கு எதிரான கருத்தில் மிக முக்கியமானது காட்டாட்சியான கட்ட பஞ்சாயத்துன்னு. எனவே பீகார் மக்கள் காட்டாட்சி வேண்டாம் என்று தேர்ந்தெடுத்தது போல இந்த முறையும் நடக்கத்தான் வாய்ப்பு இருக்கிறது. திமுக 71ல இருந்து ஒரு தடவை கூட இரண்டாவது முறை 5 வருஷத்துக்கு ஜெயிச்சதில்லை. ஆனால் இன்னும் 5 மாசம் டைம் இருக்கு. எதற்கெடுத்தாலும் மத்திய அரசின் மேல குறை சொல்லாம நீங்க இந்த வழக்குகளை முடித்து வெளியில வந்து ஜெயிச்சு காட்டுங்க.